ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒருத்தர் baiath செய்றார், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். ஏத்துட்டு போன காய்ச்சல் போன ஒரு நாள் என்னது காய்ச்சல் ஓவர் ஆயிருக்கு, மதீனா காய்ச்சல் சரி வராது. அப்ப ரசூலுல்லாஹ்கிட்ட அவர் அல்லாஹ்வின் தூதரே பையத்தை வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன்டா. இது சஹீஹ் முஸ்லிம்ல வார செய்தி. எப்படி பையத்தை நான் வாபஸ் பெற, பையத்தை திருப்பி தாங்கன்னா. அப்ப என்ன இது? இஸ்லாத்தை ஏத்துக்கிறது, இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு எல்லாம் பொறுமையாக்கணும்னு நினைக்கிறது. காய்ச்சல் பவர்ஃபுல்லாக வந்த உடனே அகில் நீ பை அத்தியனாங்க, இந்த பையத்தை வாபஸ் தாங்கன்றாங்க. ரசூலாங்க மறுக்கிறாங்க, கொடுக்கல. ஆனாலும் திருப்பி கேட்டவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அவர் ரசூலாங்க கடைசி வரைக்குமே கொடுக்கல. அதாவது கடைசி நிமிஷம் வரைக்கும் ரசூலாங்க வந்து திருப்பி கொடுக்கல. ஏன்னா அது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விஷயம். அவர் மதீனா விட்டுட்டு நான் முரு என்னது இஸ்லாத்தை விட்டு வெளியே போற மாதிரி என்ன செஞ்சாரு, போயிட்டாரு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனா என்பது பொற்கொல்லனின் அந்த கருவி போல, இங்க உள்ள கரைகளை அதை என்ன செய்யும், எப்பொழுதும் அகற்றிக் கொண்டே இருக்கும், தூசுகளை அகற்றிக் கொண்டே இருக்கும். நல்லவர்களையும் இஹ்லாஸ் உள்ளவர்களையும் தவிர வேற யாரும் இந்த இடத்துல என்ன செய்யாது, வைக்காது. வருவாங்க, ஆனா நிலைக்க மாட்டாங்க. இந்த மதீனாவில் எந்த ஒரு கரைகளும் நிலைக்காது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காய்ச்சல் வந்து காணாம போறதை பார்க்கிறோம் இல்லையா அன்புள்ள? இது வந்து இறைவனோடு நம்ம உண்மையாக இல்லை என்பது அர்த்தம். பொதுவாக நீங்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். காய்ச்சல் வந்து மூணு நாள்ல போயிடும். பொதுவாக நோய்கள் வந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, லா யமூத்தன்ன அஹதுக்கும் இல்லா வஹுவ யுஹ்சினு தன்ன பில்லா, உங்களில் எவரும் இறைவனோடு நல்லெண்ணத்தோடு அன்றி மரணிக்க வேண்டாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இறைவனோடு நல்லெண்ணத்தோடு அன்றி நீங்கள் எவரும் மரணிக்க கூடாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப மூன்று நாள் நோய் வருதுன்னு வைங்களேன், எங்கள் எல்லோருக்கும் இறைவனோட நல்லெண்ணம் தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரியும், நாலாவது நாள் இந்த காய்ச்சல் போயிடும், நாலாவது நாள் இந்த தலைவலி போயிடும். ஆனால் திடீர் திடீர்னு ஒரு காய்ச்சல் வரும், ஒரு மாதம் ஒன்னரை மாதங்கள் வரும். அப்ப நோய் விசாரிக்க போன நேரத்துல சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய மார்க்கப்பட்டுள்ளவங்க எப்படி பேசுறாங்களான்னு, என்ன allah தாலா நம்மளை நம்ம பார்த்து ஏன் காய்ச்சல் தாரான்னு விளங்கல அப்படின்னா, இவ்வளவு பேர் இருக்க, நான் தர்மம் செய்றேன், அஞ்சு நேரம் தொழுகிறேன், நல்ல முறையில தான் வாழ்றேன், எனக்கு பார்த்து allah தாலா இந்த காய்ச்சல் ஏதோ சோதனையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்ன வார்த்தை? இது இறைவனோடு நல்லெண்ணத்துல அவர் என்ன இல்லை என்கின்ற ஒரு வார்த்தை. எப்பொழுது என்ன புரிஞ்சுக்கொள்ளும் என்று சொன்னால், allah தாலா நீங்க எந்த அளவுக்கு இறைவனோட நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு சோதிப்பான். எந்த அளவு நெருங்குறீங்களோ அந்த அளவுக்கு இறைவன் சோதிப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம பிராக்டிக்கல் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உண்மையாக நடக்கிறோமோ இறைவனோடு, இறைவனுடைய வாக்குகளில் தனிமையில ஒதுங்க எப்படி இருக்கணும்னா, நம்ம தனிமையில ஒதுங்கி ஒரு தஹஜ்ஜத் நேரத்தில் இறைவனுக்கு முன்னால் இருந்து தொழுகிற நேரத்தில், நீங்கள் இறைவனோடு பேசுகிற நேரத்தில் உங்கள் உள்ளத்துல எந்த நெருடலும் இருக்கக்கூடாது.
பாவம் நீங்கள் செய்கின்றவர்களாக இருந்தாலும் கூட பாவத்துக்கு மன்னிப்பு கேட்கின்ற இடமாக அது இருக்குமே தவிர, மக்கள்கிட்ட உண்டு தனிமையில உண்டு என்கின்ற அமைப்புல இறைவனோட யாரெல்லாம் மக்கள் என்ன இப்படி நினைக்கிறாங்க, நான் மக்கள்கிட்ட இப்படியெல்லாம் பேசுகிறேன், நான் அப்படியெல்லாம் இல்லை என்ற மாதிரி இருந்தோம்னா அது உண்மை நிலை எங்களோட உள்ளத்துல இல்லை என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, இறுதியாக ஒரு அண்மையில நடந்த ஒரு மகாமிசி அவர்கள் இந்த செய்தியை சொல்கிறார்கள். ஒரு நல்ல ஒரு செய்தி என்பதனால் அதை பதிய வைக்கிறேன். அதாவது ஒரு அமெரிக்காவில் நடந்த அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு பள்ளிவாயல் ஒரு பள்ளிவாயல் ஹாலிதர் ரூமி என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்க அறிஞர் வந்து இந்த செய்தியை அவற்றை எத்தி வைக்கிறாரு. அந்த செய்தியை அவர் சொல்றார். அதாவது ஒரு பள்ளிவாயல், அந்த பள்ளிவாயல் வந்து ஒரு இடம் ஒரு யூதன் இருந்து வாங்கிக்கிறான், ஒரு யூதன் இருந்து வாங்கிக்கிறான். அவர் எப்படி சொல்றாருன்னா, இந்த பள்ளியுடைய வரலாறு, இந்த பள்ளி இவ்வளவு கட்டப்பட்டதுக்கான வரலாறு என்ன, அந்த பின்னணி என்ன என்பதற்காக சொல்றார். ஒரு யூதனுடைய இடம், அந்த இடத்தை வந்து ரெண்ட்டுக்கு வாங்குறாங்க, வாங்கி தொழுறாங்க. பள்ளியில சஃப்பு கூட கூட அவன் வந்து ரெண்ட் என்ன செய்யறான், அதிகரித்து கொண்டே போறான், தாங்க முடியாத அளவுக்கு ரெண்ட் ஆகிட்டு. அப்ப அந்த இமாம் பள்ளி மக்களுக்கு ஒரு ஹுத்துபா செய்யறாரு. ஹுத்துபா செஞ்சு இந்த மாதிரி கலெக்ஷன் போதாம இருக்குது, நம்ம நிறைய எடுக்க வேண்டியிருக்குது, அதனால அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்படி பேசுற நேரத்துல ஜும்மாவுக்கு போறவு நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு அமெரிக்காவுடைய ஒரு பெரிய பள்ளி வாயில், மக்கள் எல்லாம் தொழுகிற இடத்துல பொதுவாக சாதாரணமான மக்களுக்கு முன்வர நினைவு வராது. அவங்க சாதாரணமான இடங்கள்ல தான் என்ன செய்வாங்க, முன் வருவார்கள். அந்த நேரத்தில் என்ன செய்யறாருன்னா, அந்த பள்ளி வாயில கீழே சாதாரணமாக எகிப்திய உணவுகளை வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எகிப்திய இளைஞர் எலும்பி இமாம்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க இந்த டொனேஷனை கலெக்ட் பண்றதுக்குரிய அந்த ஆரம்ப வேலைகளுக்குமே அதுக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப டொனேஷன் தான் தேவை, டொனேஷனே போதாமிக்கிட்ட டொனேஷனுக்கான வேலைகள் செய்யறது பெரிய கஷ்டம், இது அதுக்கு வச்சுக்கோங்கன்னு சின்ன பணத்தை நான் இது ஒரு வருஷமா சேர்த்து வந்தது, என்ற ஒரு வேலைக்காக நான் ஒரு வருஷமாக சேர்த்து வந்தது வச்சுக்கோங்கன்றான். இதுல பல விஷயங்கள் அவதானிக்கணும். ஒரு பெரிய கிரௌட்ல இந்த மாதிரி சாதாரணமான ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவருக்கு ஒரு உதாரணமா ஒரு கோடி டாலர் அல்லது ஒரு ஐம்பதுனாயிரம் டாலர் தேவைப்படுற இடத்துல கொண்டு போய் பத்து டாலரை யாருக்கும் தர்மம் செய்யறதுக்கு என்ன செய்யாது, நேரடியாக அப்படியே கொண்டு வராலும் தெரியாம போட்டு போயிடுவாங்க. பப்ளிக்கா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான மனசு வராது. அப்படி வந்தா நம்ம என்ன பேசிடுவோம்னு சொன்னா, கொஞ்சம் ஒரு பொதுவாக எப்படி நடக்கணும்னு தெரியாத ஒரு ஆள், ஜென்ரலா எப்படி என்றவருக்கு கொஞ்சம் தெரியாத ஒரு ஆள் அப்படின்னு நம்ம நினைப்போம், அல்லது முகஸ்துதி என்றாலும் நினைப்போம். அவர் அதெல்லாம் பார்க்க, மக்கள் எனக்கு என்ன அளவு கொடுக்கிறார்கள் என்பது மிக முக்கியம் அல்ல, இறைவனுக்கும் எனக்கும் மத்தியில் நான் எப்படி இருக்கிறேன், எனது உண்மை மனநிலை, இதுதான் எங்களுக்கு மிக முக்கியம். எழும்பினாரு, கொடுத்தார். அப்ப அங்க மக்கள் பேசுறாங்க, டொனேஷனே நமக்கு இல்லாத நேரத்துல டொனேஷனுக்கான ஏற்பாடு செய்யறது எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதை நினைச்சு தான் நான் இந்த பணத்தை நான் தந்தேன், அதுக்கு என்ன செஞ்சதே வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அதை ஆயிரம் மனிதர்கள் ஆயிரம் என்ன செஞ்சுக்கலாம் நினைத்திருக்கலாம். அவர் அந்த மாதிரி ஒரு இளைஞர் எல்லாருக்கும் தெரியும், பள்ளி கீழே உள்ளவர் தானே. இவர் இந்த தர்மம் செய்ய முன் வந்த ஒரு காரணமாக மக்கள் லட்சம் லட்சமா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருடைய அந்த முன்மாதிரி லட்சம் லட்சமாக கொடுத்து ரெண்டுக்கு தான் எவ்வளவு கலெக்ஷன் பண்ண நினைச்சாங்க, பள்ளியை வாங்கிட்டாங்க.
பள்ளி என்ன செய்தார்கள்? முழுமையாக வாங்கிட்டாங்க. அந்த வருடம் அல்லாஹு தாலா ஹஜ்ஜு செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை அந்த இளைஞருக்கு கொடுக்கிறான். ஹஜ்ஜு சந்தர்ப்பம் சந்தர்ப்பம் கிடைக்குது. ஹஜ்ஜுக்கு வந்தவர் அரஃபாவில் துவா கேட்கிற நேரத்தில் நின்ற நிலையில் மரணித்தார். அரஃபாவுடைய இடத்துல துவா கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் நின்ற நிலையில் என்ன செஞ்சுக்கிறாரு? அவரது உயிர் என்ன செய்கிறது? பிரிகிறது. அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல நம்ம படிப்பினை பெற வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தண்ட உள்ளத்துல வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இறைவனோடு இருந்து கொள்றானோ, மக்கள் எதுவும் நம்மளுக்கு கணிப்பீடு செய்யலாம், ஆனா எந்த அளவுக்கு இறைவனுக்கு அவருக்கு இடையில உண்மையாளராக நடந்து கொள்கிறாரோ அல்லாஹு தாலா அவனை செயல்பாட்டில் என்ன செஞ்சிடறான், உண்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து வைத்து விடுகிறான் என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எத்தனையோ இளைஞர்கள் நம்ம பார்க்கிறோம். நம்ம இவங்க தவ்வா களத்துக்கு சம்பந்தப்பட்டிருக்க மாட்டாங்க, பெரிய இஹ்லாஸ் உள்ளவங்க நம்ம கருதிருக்க மாட்டோம். ஆனா சுஜூதுல அவருடைய உயிர் போன நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். சுஜூதுல உயிர் போகுது, மார்க்க பணிகள்ல உயிர் போகிறது. காரணம் உள்ளம். காரணம் என்ன? உள்ளம். நம்ம ஹதீஸ்ல என்ன பார்க்கிறோம்? ஒரு மனிதர் மரணிக்கிற நேரத்துல என்ன சொல்றாரு? பெரும் பாவியா இருக்கிற மனுஷன் என்ன சொல்றாரு? நான் மரணித்தா என்னை கொண்டு போய் எரித்து காத்துல பறக்க விடுங்கள், allah என்னை எழுப்ப மாட்டான்றாரு. நாளை மறுமையில் allah அவரை எழுப்புவா, என்ன கேட்பான்? ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்பான். அவர் ஒன்றுதான் சொல்லுவாரு, யா allah உன்னைய பயந்துட்டேன், நீ எழுப்பி என்னை விசாரிச்சா எப்படி இருக்கும்னு நான் பயந்து விட்டேன், அதனால இப்படி செஞ்சிட்டேன். அல்லாஹ் தாலா சொல்லுவான், பிஹஷ்யத்திக உதுகிலக்கல் உதுகிலுக்கல் ஜன்னா, நீ அஞ்சியதன் காரணமாக உன்னை சொர்க்கத்தில் நுழைக்கிறேன். இவ்வளவு பெரும் பாவம் அது. இன்னும் சொல்ல போனால் குஃபுர் அவருடைய அறியாமை இல்லாது விட்டால், அதுல அறியாமையில செஞ்சதுனால மன்னிக்கப்படுது, இல்லைன்னா அது குஃபுர். அப்படி இருந்தும் allah என்ன செய்யறான், அந்த இடத்துல மன்னிக்கிறான்டா. இறைவன் பார்ப்பதெல்லாம் என்ன தெரியுமா? நாம் இறைவனிடத்தில் உண்மையில் உள்ள ரீதியாக உண்மையாளராக இருக்கிறோமா? மக்கள் நம்மளை எடை போடுவது என்பது ஒரு பிளஸ் தான். நம்மளை எடை போடுவதன் மூலம் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் உண்மை. ஆனால் எப்பொழுதும் நம்ம அதை அளவுகோலா எடுத்துடக்கூடாது. இறைவனுக்கும் எமக்கும் இடையே நாம் உண்மையாளராக இருக்கிறோமா என்பதுதான். இறுதியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுதும் அவர் பாராட்டப்பட்டால் உடனே ஒரு வார்த்தை சொல்வார்கள், அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன் வக்ஃபிர் லி மா லா யஅலமூன் வஜ்அல் லி கைரம் மிம்மா யதுன்னூன். யா allah, இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே, இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாதே. ஏன்? மக்கள் எப்பொழுதும் ஒருத்தரை பாராட்டிட்டாங்கன்னா எல்லா ஹைரும் அவர் செஞ்சதா தான் சொல்லுவாங்க, வெறுத்துட்டாங்கன்னா எல்லா தீமைக்கும் அவர் தான் காரணம். இது மக்களுடைய இயல்பு, இது மக்களுடைய இயல்பு. அதனால அபூபக்கர் பதில் சொல்றாங்க, அல்லாஹும்ம லா துஆஹித்னி பிமா யகூலூன், அவர்கள் சொல்வதை வைத்து நான் அந்த தகுதியில இல்லாமல் இருந்து அவர்கள் சொல்வதை வச்சு என்ன என்ன செஞ்சிடாதே, குற்றம் பிடித்து விடாதே. வக்ஃபிர்லி மா லா யஅலமூன், அவர்கள் நினைக்காத எத்தனையோ, அவர்கள் எண்ணாத எத்தனையோ பாவங்கள் நான் செய்திருக்கிறேன், அந்த பாவங்களை எனக்கு மன்னித்தருள்வாயாக. வக்ஃபிர்லி மா லா யஅலமூன் வஜ்அல் லி கைரம் மிம்மா யதுன்னூன், அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் நினைப்பதை விட சிறந்த அந்தஸ்தை எனக்கு தருவாயாக என்று சொல்லி துஆ கேட்பார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதும் நமக்கும் மக்களுக்கும் மத்தியில் உள்ள வாழ்க்கையை நாம் சீர்படுத்துவதற்கு முயற்சிப்பது நல்லது, சிறந்தது, அதுல சந்தேகம் கிடையாது. ஆனால் அதில் எடுக்கின்ற கவனத்தை விட நாம் இறைவன் விஷயத்தில் இறைவனுக்கு முன்னால் தனிமைப்பட்டு நாம் நின்றோம் என்றால், ஒரு தஹஜ்ஜத்தில் நின்றோம் என்றால், கையேந்தினோம் என்றால், இறைவன் எங்களை நான் நயவஞ்சகன் என்கின்ற உணர்வோடு இறைவனை நான் அணுகுகின்ற நிலையில இருக்கிறேனா, அல்லது யா allah என் ஆழ் மனது உன் விஷயத்தில் எனது உறுதியாக இருக்கிறது, உனக்காக மரணத்தை நான் எதிர்பார்த்திருக்கிறேன், உனக்காக நான் சிறந்த வாழ்க்கைக்கு தயாராக இருக்கிறேன், உனக்காக எதனையும் நாம் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறேன் என்ற மனோநிலையில் இருக்கிறதா என்பதை அடிக்கடி நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அதில் நாங்கள் உண்மையாக இருந்தால், எப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சதக்கல்லாஹ ஃபசத்தகஹுல்லாஹ், அல்லாஹோடு உண்மையாக நடந்தார், அல்லாஹு தாலா உண்மைப்படுத்தி விட்டான் என்று வரக்கூடியது போன்று நம்மளுக்கும் ஒரு சிறந்த ஒரு மரணத்தை அல்லாஹு தாலா தர வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.